ஒரு கேரி பேக்கு இந்த இதில் இருக்குது. அந்த தட்டில் உள்ள
பொங்கலுக்கு கவர் போடு. அம்மா, ஒரு கரண்டி கலக்கிட்டா இருடா, சட்டை புடுங்குற. ஒரு நிமிஷம் இரு, பொங்கல் வச்சு தானே உனக்கு கொடுப்பேன். நான் ஒன்றும் சண்டை போடக்கூடாது.
சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
கோயிலுக்கு வர சண்டை போடக்கூடாது.
ஏய், இங்க வா, இங்க வா, ஓடியா, ஓடியா. இங்க வாடா, இங்க வாடா. கீழே போட்டுறாதப்பா, அடியில் பிடிச்சிக்கோ. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். என்ன கரண்டி?
நானும் செஞ்சேன்.
சாப்பிட்டு வாங்கிக்கோ, சாப்பிட்டு வாங்கிக்கோ.
நீ சைக்கிள்
ஏய், அங்க வாங்கடா. இங்க பாரு.
ஏய், மாங்காய் போடுறாங்க.
வாடா அதே.
ஏய், அங்க பேரக்குள்ள போற யாரா நீ?
ஏய், அங்கிட்டு வாடா.
ஏய், வாடா டேய்.
பொங்கல் வாங்கலையா ஐயா?
இங்கிட்டு வாங்க.
தாத்தா தட்டை எடுத்துக்கிட்டா?
தட்டெல்லாம் அவுத்தாச்சுக்கா.
ரசம் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, ரசம் இருக்கு.
ஆமா, ரசம் இருக்கு. ரசம் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, மறந்துடாதீங்க.
ரசம் மட்டும் யாருக்கா
ரசம் ரசம் வாங்கிக்குவோம். அந்த சோறு வாங்கிட்டு இங்கே ரசம் இருக்கு, வாங்கிக்குவோம்.
யாரு
சோறு முத வாங்கிட்டேன். வாங்காங்களாட்டி வெறும் ரசத்தை தட்டில் ஊற்றுவீங்களா?
வாங்கலையா? சோறு வாங்கலையா?
இன்னும் சாப்பாடு வாங்கலை, இந்த இப்போதான் போகுது.
நீங்க வாங்கி கொடுங்க, ஒருத்தருக்கா ஒருத்தருக்கா வாங்கி கொடுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கீழே போட்டுறக்கூடாது.
சுடுது.
ஒரு ஆளுக்கா வாங்கி கீழே வைங்க ஓரமா.
ஆ,
இந்தாங்க, பிடிச்சுக்கோ. பையா போ, பையா போ. கொட்டுது பாரு, கொட்டுது பாரு.
யாருக்கு?
சின்ன பிள்ளைங்களுக்கு வாங்கி வச்சுட்டு வந்து வாங்க.
இந்தாயாப்பா.
சாப்பிடுவாங்க போ, சாப்பிடுவாங்க. உரைக்கலாக்கா? சாப்பிட
மாயமா சொல்லிட்டாங்களே.
ரசம் குழம்பு வேண்டாமா?
வேணாம்மா, அக்காவுக்கு பொங்கல் வேண்டாமா?
வேணுமா?
இந்தாங்க. யாருக்கு பொங்கல் வேண்டாம்?
ஹலோ.
போற.